இன்றைக்கி ஒரு சூப்பரான ஈவினிங் snacks ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் பாசிப்பயிறு இருந்தால் போதும், நம்ம சட்டுன்னு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஒரு கப் பாசிப்பயிரை ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன்.
நான்
இந்த மாதிரி ஒரு ஜல்லியில் நல்லா வடிச்சிட்டு கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. இதில் நான் வந்து ஒரு கெட்டியான ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க, ஃப்ரெஷ்ஷாக கெட்டியாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ ஒரு.
பவுலில் நான் ஒரு ஒன் கப் வெங்காயத்தை நீட்டு நீட்டமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக பச்சை மிளகா, கொஞ்சமாக நறுக்குன இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கையினாலேயே பிசைஞ்சு விடுங்க. நம்ம உப்பு சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம்லாம் உதிரி உதிரியாக வந்துடும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்காம கொஞ்சமாக curd மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் பாசிப்பயிரை ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த டிஷ்ஷை செஞ்சிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் எல்லாமே சேர்த்துட்டேன். இப்போ இதை கையினால் லைட்டாக கலந்து விடுறேன் எல்லாத்தோடையும். இப்போ எல்லாத்தோடையும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி இதில் பேக்கிங் சோடா, அரிசி மாவு எதுவுமே சேர்க்கலை. ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து bonda சைஸில் போட்டுக்கோங்க. நீங்கள் இதை பக்கோடா மாதிரி வேணாலும் போட்டுக்கலாம். நான் அன்றைக்கி bonda மாதிரி போடுறேன். இப்போது ஒரு சைடு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிருக்கு. நான் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கிறேன். ஸோ நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நல்லா ஹெல்த்தியாக செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் சேர்க்குற தயிர் மட்டும் ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியான தயிராக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம செய்யும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும், புளிப்பு இல்லாமல். இந்த மாதிரி எல்லா சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போது நான் இந்த ரெண்டையும் எடுத்துறேன். நல்லாவே கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஒரு சூப்பரான ஈவினிங் snacks ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பாசிப்பயிரை ஊற வச்சா மட்டும் போதும், நம்ம ஈஸியாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். D D shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்பவும் நாளைக்கு ஒரு புதிய ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.